நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் இழிவாக பேசியதாக சொல்லி சவுக்கு சங்கர் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தேனியில் கைது செய்யப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக அவர் மீது கஞ்சா வழக்கு போடப்பட்டது. இப்பொழுது மீண்டும் அவர் மீது பெண் காவலர்களை உயர் அதிகாரிகளை இழிவாக ஆபாசமாக அசிங்கமாக பேசிவிட்டார் என்று சேலத்தில் ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளர் மூலமாக ஒரு வழக்கு கொடுக்கப்பட்டு அந்த வழக்கிற்கு பிடிவாரன்னு சொல்லுவாங்க, பிடி வாரன்னு சொல்லுவாங்க. சிறைக்குள் இருக்கும் போதே மீண்டும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அந்த வழக்கிலும் அவரை வந்து கைது காட்டுவது, அந்த நடைமுறை பிடி வாரண்ட சேலத்திலிருந்து வச்சிருக்காங்க சைபர் கிரைம். அதே போல திருச்சி முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் என்கிறவங்க அவங்க ஒரு புகார் கொடுத்து அந்த வழக்கும் சவுக்கு சங்கர் மீது பதியப்பட்டிருக்கிறது. அதே போல திருச்சி மாநகர காவல்துறையில ஒரு காவலரும் சவுக்கு சங்கர் மீது ஒரு புகார் கொடுத்து அதுவும் எஃப்ஐஆர் ஆக மாறி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில அப்போ ஒரே வீடியோவுக்காக சவுக்கு சங்கருக்கு இதுவரைக்கும் கோயம்புத்தூர், சேலம், முசிறி, திருச்சி என்று இப்போதைக்கு 4 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு நான் அறிந்தவரை 23 இடங்கள்ல தமிழ்நாடு முழுமைக்கும் சவுக்கு சங்கருக்கு உதவி ஆய்வாளர்கள், இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி என்று பல பேர் புகார் கொடுத்திருக்காங்க. அது எல்லாமே அடுத்தடுத்த நாட்கள்ல எஃப்ஐஆர் ஆக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு முழுமைக்குமே சவுக்கு சங்கருக்கு வழக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் சிறையில் தாக்கப்பட்டார். அவருடைய வலது கையில எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அவரால் வந்து எழுத முடியல. சிறைக்கு போகும்போது ஆரோக்கியமா போனாரு, ஆனா சிறைக்குள்ள அவர் வந்து கட்டு போட்டிருக்காருன்னு சொல்லி சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் என்பவர் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். அது சமூக வலைதளத்துல வைரலாக மாறியது. அதன் தொடர்ச்சியாக நாம கூட காணொலி வெளியிட்டு இருந்தோம். அதுல மிக தெளிவாக சொல்லியிருந்தோம், சவுக்கு சங்கர் சிறைக்குள்ள போகும் பொழுது சிறை அந்த விதிமுறைகளுக்கு உட்பட மறுத்திருக்கிறார். உட்பட மறுத்த உடனே அங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அவரை குண்டுகட்டாக தூக்கி கொண்டு போய் தான் அந்த டவர் 11 கோயம்புத்தூர் சிறை கோபுரம் தொகுதி 11ஆம் பிளாக்ல அவரை அடைச்சிருக்காங்க. அங்கதான் அவர் வைக்கப்பட்டிருக்காரு. இன்னைக்கு காலையில மதுரையில ஏற்கனவே தேனியில அவர் கஞ்சா வழக்கு கைது செய்யப்பட்டிருந்தார் இல்லையா, அந்த கஞ்சா வழக்கு மதுரை கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த மதுரை காவல்துறை அவரை வந்து அழைச்சிட்டு வராங்க. இப்ப மதுரை கோர்ட்டுக்குள்ள போகக்கூடிய காட்சிகள், சவுக்கு சங்கர் உள்ள போற காட்சிகள் வெளியாயிருக்கிறது. அதுல அவர் வலது கையில கட்டு போட்டிருக்காரு. கட்டு போட்ட உடனே இப்ப சமூக வலைதளங்கள்ல அவர் கையை உடைச்சிட்டாங்க, காவல்துறை வந்து சிறைத்துறை உடைச்சிருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. சவுக்கு சங்கர் தரப்புலையும் மதுரை நீதிமன்றத்துல இந்த மாதிரி சிறைக்குள்ள போகும்போது ஆரோக்கியமா போனாரு, ஆனா சிறைக்குள்ள அதிக காவலர்கள் அவரை கையை உடைச்சிருக்காங்க என்று சொல்லியிருக்காங்க. சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் சொல்லும்போது அவர் கையில வந்து நாடா துணியை கட்டி பிவிசி பைப்பை வச்சு அடிச்சு உடைச்சதாக சொன்னாரு. ஆனால் அரசு தரப்பு விளக்கம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, சவுக்கு சங்கர் வாகனத்துல போகும்போது வாகனம் தாராபுரம் பக்கத்தில் விபத்துக்குள்ளாகுது. அந்த விபத்துல காவலர்களுக்கும் அடிபட்டது, சவுக்கு சங்கருக்கும் அடிபட்டது. இது மருத்துவ குறிப்பில் இருக்கிறது. அந்த காயம் தானே ஒழிய சிறையில யாரும் சவுக்கு சங்கரை அடிக்கலை என்று அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. சிறைத்துறை ஏடிஜிபியும் விளக்கம் கொடுத்திருக்காரு. சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே 2009ஆம் ஆண்டு அவர் வந்து அரசு ஆவணங்களை திருடி ஒரு அதிகாரிக்கு விட்டதாக அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் அவர் சிறைப்படுத்தப்பட்டாரு. அப்பொழுது அவர் கை உடைக்கப்பட்டிருக்கிறது, கை உடைந்திருக்கிறது. அவரே ஒரு பல மேடை இதுல சொல்லியிருந்தாரு, யூடியூப்ல அவருடைய சேனல்களில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு. அந்த கை உடைஞ்ச இடத்துல அவருக்கு பிளேட் வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. இப்போ இந்த வாகனத்துல போகும்போது ஏற்பட்ட அந்த விபத்துல அவருக்கு கையில, விரல்ல, உதட்டுல என்று 3 இடங்கள்ல அடிபட்டிருக்கிறது. அதுல வலி ஏற்பட்டிருக்கு. சிறைக்குள்ள உள்ள போகும் பொழுது சவுக்கு சங்கர் வந்து அந்த பெயின்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா மருத்துவமனையினுடைய குறிப்புகளை ஒரு 3 இடங்கள்ல காயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மெல்லிய காயம்னு, உள்காயம். உள்ள போன உடனே காவலர்கள் வந்து அவரை பரிசோதனை பண்ற செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க, சர்ச்சிங்னா உள்ள என்ன பொருள் கொண்டு வந்திருக்காங்க, ஆரோக்கியமா வந்திருக்காங்களா, அவர் உடல் உறுப்புல அடிபட்டிருக்கா, வெளியிருந்து கொண்டு போன கைது செய்து கொண்டு போன காவலர்களை அடிச்சிருக்காங்களா என்று பார்ப்பது சிறை நடைமுறை. அதுக்கு அவர் ஒத்துழைக்க மறுத்திருக்காரு. நான் வந்து அரசியல் கைதி, நான் யூடியூபரு, நான்லாம் வந்து ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால அங்க ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அப்ப சிறை கண்காணிப்பாளர் இல்ல, சிறைத்துறையுடைய துணை கண்காணிப்பாளர் இல்ல, அங்க இருக்கக்கூடிய சிறை அதிகாரிகள், சீஃப் வார்டரு, அதே போல வந்து காவலர்கள், இவங்க தான் இருந்திருக்காங்க. அந்த காவலர்களுக்குள்ள தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பா கொண்டு போய் ஒரு பிளாக்ல அடைச்சுதான் ஆகணும். அதுக்கு அவர் ஒத்துழைக்க மறுத்து அங்க நின்று கோஷம் போட்டிருக்காரு, கத்தி இருக்காரு. அப்ப அவங்க குண்டாங்கட்டுறா தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போகும்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுல ஏற்கனவே வந்து அவருக்கு பிளேட் வைக்கப்பட்ட கை திருப்பி வந்து வாகனத்தை வரும்போது ஒரு அழுத்தம் ஏற்படுது. திருப்பி கையை பிடிச்சனால அந்த கையில பிசகல் ஏற்பட்டு கை வந்து வீங்கி இருக்கிறது. இதை அதுக்கு மருந்து கேட்டிருக்காரு, பெயின் கில்லர் கொடுத்திருக்காங்க. பெயின் கில்லர் கேட்கல அப்படின்னு சிறையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையின் மூலமாக அவருக்கு ஒரு வழக்கறிஞர் தரப்புல இருந்து வாங்கி கொடுக்கப்பட்ட அந்த பெல்ட்டை தான் அவர் போட்டு வந்திருக்காரு. கை உடைக்கப்பட்டோ இல்ல பிவி துணியை வச்சு பிவிசி பைப் வச்சு அடிச்சு கை உடைக்கப்பட்டதாக முழுக்க முழுக்க வடிகட்டிய பொய் என்பது தெரிய வந்திருக்கிறது. சத்தியமா அப்படி ஒரு செயல் நடக்கவில்லை என்பதைத்தான் சிறைத்துறையும் சொல்றாங்க, அரசு தரப்பும் சொல்றாங்க. நாம விசாரித்த போதும் கூட காவலர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் உள்ள வச்சு தள்ளுமுள்ளு நடந்தது உண்மை. அவர் ஒத்துழைக்க மறுத்திருக்காரு, அதனால அவங்க இழுத்திருக்காங்க. ஏற்கனவே பிளேட் வச்ச கையினால வீக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவரை அடிச்சு துன்புறுத்தி அவரை கொலை செய்ய முயற்சி பண்றாங்க என்று சவுக்கு சங்கர் தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த ஜெயிலிருந்து இங்க மதுரை ஜெயிலுக்கு மாத்திரம் சொல்லிருக்காங்க. அப்படியெல்லாம் மாற்றுவதற்கான வழிமுறைகள் இப்போதைக்கு இல்லை என்று மீண்டும் கோவை சிறைக்கு சவுக்கு சங்கர் கொண்டு செல்லப்படுறார். இதுதான் இப்ப நடந்திருக்கிற செய்தி.
எல்லாத்தையும் ஒரு கேள்வி இருக்கிறது. அரசை சவுக்கு சங்கர் கேள்வி கேட்டார். அரசை கேள்வி கேட்டதுக்கு காவல்துறை ஏன் சவுக்கு சங்கரை அடிக்க வேண்டும், நீங்க ஏன்ப்பா அடிக்கிறீங்க, நீங்க ஏன்ப்பா அடிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல சவுக்கு சங்கர் அரசை கேள்வி கேட்டு சிறைப்படுத்தப்படல. இப்போ நான் கைது செய்யப்பட்ட பொழுது திமுக அரசை எதிர்த்து, ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து, கலைஞர் அவர்களை பேசி, செந்தில் பாலாஜி பேசி, பாக்ஸ்கான்ல அரசு சரியா செயல்படுறதுன்னு சொல்லி குற்றம் சாட்டி அதுல வழக்கு போட்டாங்க. அதுல போகும்போது காவல்துறையை பற்றி நம்ம வந்து காவல்துறை வந்து நல்ல காவல்துறை தான், நேர்மையான காவல்துறை தான். ஆனா அரசு வந்து அவங்களை வந்து தங்களை அடிமைகளாக பயன்படுத்துறாங்க, சரியான ஊதியம் இல்லை, அகவலைப்படி கொடுக்கல என்று காவல்துறை படக்கூடிய கஷ்டங்களை பேசுறோம். அப்ப காவல்துறைக்கு அரசின் மேல எப்பவுமே ஒரு கோபம் இருக்கும். நல்ல காவலர்கள் இருப்பாங்க, நல்ல அந்த அரசுக்கு ஒத்துழைக்க காவலர்கள் இருப்பாங்க, அரசு மீதான கோபம் இருக்கக்கூடிய காவலர்கள் இருப்பாங்க, அதிகாரிகளும் இருப்பாங்க. அதிகாரிகளுக்கும் நல்லது செய்யணும், இவங்க நல்லது செய்யலை அப்படிங்கிற கோபமும் இருக்கும். இப்போ அந்த மாதிரியான அரசை எதிர்த்து கைது செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை, போராளிகளை, போராட்டம் செய்து போறவங்களை எப்பவுமே காவல்துறை வந்து மதிச்சு தான் நடப்பாங்க. வழக்கு போட்டிருப்பாங்களே ஒழிய, ஆனா காவல்துறை அவங்களை மதிப்பாங்க. அவங்கள சரியான உணவு, அவங்க சிறுநீர் கழிக்கணும் சிறுநீர் கழிக்கணும், அவங்க மருந்து கொடுக்கணும் மருந்து கொடுக்கணும், மருத்துவமனை சரியா மருத்துவமனை கொண்டு போகணும். சிறைக்குள்ளேயும் காவலர்களும் உயரதிகாரிகளும் எப்போதுமே வந்து போராட்டம் செய்து போனவங்களை மதிப்பாங்க. ஆனா சவுக்கு சங்கர் அரசை உண்மையிலே எதிர்த்து செந்தில் பாலாஜியை பேசி உள்ள போயிருந்தா காவலர்களும் சிறைத்துறையும் சவுக்கு சங்கரை கொண்டாடி இருக்கும். உதயநிதி ஸ்டாலினுடைய ஊழல்களை பேசி சவுக்கு சங்கர் உள்ள போயிருந்தா சிறைத்துறையும் காவலர்களும் சவுக்கு சங்கரை கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. சிறையில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி, சிறை அதிகாரிகள் சில பேர் செய்யக்கூடிய ஊழல்களை சுட்டிக்காட்டி, இப்ப மதுரை ஜெயில 100 கோடி ஊழல்னு சொல்லி சவுக்கு சங்கர் ஒரு வழக்கறிஞர் வெளியே கொண்டு வரதா சொன்னாங்க. ஆனா உண்மையிலே பார்த்தா அது ஒரு சிறை அதிகாரிகள் இருந்த போட்டியில மதுரை ஜெயில பத்தி தப்பா பேசி 100 கோடிலாம் ஊழல் நடக்கல, ஆனா 100 கோடி ஊழல்னு சொல்லி சவுக்கு சங்கர் வெளியே கொண்டு வரதாக கொண்டு வந்து அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்றதா பேசி கமிஷன் வாங்க பார்த்திருக்காங்க. கடைசியில் அது அப்படியே ஆஃப் ஆகி போச்சு. இப்படி பொய்யான செய்தியை பரப்புனாரு. உண்மையிலே சிறையில் நடக்கக்கூடிய ஊழல்களை பேசி, பிசிபி பத்தி பேசி, கேண்டீனை பத்தி பேசி, ஒரு சிறை கண்காணிப்பாளர் ஊழலை வெளியே கொண்டு வந்ததுனால அவர் மீது வழக்குனா உண்மையிலே ஜெயிலும் கொண்டாடி இருக்கும், காவலர்களும் கொண்டாடி இருப்பாங்க, வெளியே கொண்டு வர ஏஆர் போலீஸும் கொண்டாடி இருப்பாங்க. அதே போல வந்து மோடியை பத்தி பேசிட்டாரு, அதனால அவர் கைது பண்ணப்பட்டாரு அப்படின்னா சவுக்கு சங்கரை கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்காகவோ இல்ல ஸ்டெர்லைட்டுக்காகவோ மீத்தேனுக்காகவோ கூடங்குளம் அணு உலைக்காகவோ இல்ல இப்ப இருக்கிற நீட்டு பிரச்சனைக்காக போராடி அவர் வந்து உள்ள போய் போனாருங்க அப்படின்னா சிறைத்துறை கொண்டாடும், காவலர்கள் கொண்டாடுவாங்க, அவரை மதிப்பாங்க, அவரை வந்து நல்லபடி நடத்துவாங்க. உண்மையிலே ஒரு சிறைவாசிய, ஒரு போராட்டக்காரன், ஒரு உண்மையிலே ஒரு அரசியல்வாதியை கைது பண்ணி அவனுக்கான முழு பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டியது காவல்துறை. ஆனா காவல்துறை வந்து சவுக்கு சங்கரை அழைச்சிட்டு வருது. அழைச்சிட்டு வரும்போது அங்க பெண்கள் 20 பேர் போராடுறாங்க. அங்க பெண்களா திமுக மகளிர் அணியான்னு கூட தெரியல, யாரோ ஒரு செட்டப் தான் தெரியுது, அது போராடுறாங்க. ஆனா போராடுவதற்கு காவல்துறை அனுமதி கொடுத்துருச்சு. சவுக்கு சங்கரை மதுரை ஜெயில கொண்டு போயிட்டு இருக்காங்க. அங்க உட்காந்துட்டு முதலமைச்சர் இழிவா பேசிய நாயே, முதலமைச்சர் இழிவா பேசிய கேவலமானவனே, சவுக்கு சங்கரை அயோக்கிய பயிலே புரோக்கரை என்று வழக்கறிஞர்கள் சார்பாக 4-5 பேர் திமுக கட்சிக்காரன் விமர்சனம் பண்றான், அதை காவல்துறை கண்டுகொள்ளாமல் போகிறது என்றால் காவல்துறையும் சிறைத்துறையும் சவுக்கு சங்கர் மீது எவ்வளவு கோபத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை, உயர் அதிகாரிகளை, காவலர்களை மிக மிக ஆபாசமா பேசிட்டு சவுக்கு சங்கர் உள்ள போயிருக்காரு. ஒட்டுமொத்தமான சிஸ்டம் இருக்கு பாருங்க. நீங்க அரசை விடுங்க, அரசு எப்போதுமே அந்த பயங்கரவாதம் தான், அது அடக்குமுறை செய்யும் தான், அது பொய் வழக்கு போட சொல்லும் தான். ஆனாலும் அரசு சொன்னாலும் காவல்துறை எப்போதுமே சில இடங்கள்ல சில லூப் கூட கொடுப்பாங்க. கைது செய்யும் போது கூட எஃப்ஐஆர்ல நாம வெளியே நம்ம உள்ள போட்டுருவாங்க, ஆனா நம்ம வெளியே வர்றதுக்கான சில பாயிண்ட்ஸை கொடுத்துருப்பாங்க. அந்த வழக்கு உன் பொய் வழக்கா இருந்தா பொய் வழக்குன்னு நம்ம நிரூபிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பையும் கொடுப்பாங்க. அப்படி என்னுடைய வழக்குல பல இடங்கள்ல காவல்துறை ஏன்டே சொல்லிச்சு, இதெல்லாம் கொடுத்துருக்கோம், நீங்க பாத்துக்கோங்க, வேற வழி இல்லாம போட்டோம், நீங்க கோர்ட்ல பேசிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையான நம்ம மேல இருக்கிற அன்புல செய்யறது. ஆனா சவுக்கு சங்கர் விஷயத்துல ஒரு வீடியோவுக்கு இத்தனை வழக்குகளை போட்டிருக்காங்க. அங்க போனா கோயம்புத்தூர் ஆர்ப்பாட்டம், அங்க மதுரையில ஆர்ப்பாட்டம், அங்க ஆட்களை வச்சு திட்ட விடுறாங்க. எல்லாத்தையும் காவல்துறை ரசித்துக் கொண்டு போகிறது என்றால் காவல்துறையை அசிங்கப்படுத்தி உள்ள இருக்காரு.
பாலியல் குற்றவாளி சவுக்கு சங்கரை தூக்கிலிடு. கைது செய், கைது செய், பெண் காவலர்களை இழிவுபடுத்திய கஞ்சா சங்கரை குண்டாசில் கைது செய்.
தமிழ்நாட்டுல நேர்மையான ஒரு அதிகாரி, கிட்டத்தட்ட 36 ஆண்டுகாலம் சர்வீஸ் பார்த்தவர் ஐயா சைலேந்திர பாபு அவர்கள். அவரை வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு திமுக ஆட்சியினுடைய மிகப்பெரிய பலமாக கருதப்பட்டு சைலேந்திர பாபு தான். எவ்வளவோ தவறுகள் திமுக ஆட்சி, ஆனா அந்த ஆட்சியில் இருந்த ரெண்டே பலம் சைலேந்திர பாபு அவர்களும் ஐயா இறை என்பவர்களும். ஆனா சைலேந்திர பாபு வந்த பிறகு கஞ்சா வேட்டை 2.0 போட்டு கஞ்சா குறைக்கப்பட்டது. அவரால் சில நினைச்ச விஷயங்களை இந்த ஆட்சியில செய்ய முடியவில்லை என்பது யதார்த்தம். அதனால சைக்கிள் எடுத்துட்டு போனாரு, உடற்பயிற்சி பண்ணாரு, ஏதோ சரி இதை நம்மளால நினைச்ச செய்ய முடியல, இதையா செய்ய போனாரு. ஆனால் அவரை தனிப்பட்ட முறையில பெர்சனலா ஒரு பைசா கூட எளிய மனிதரிடம் லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரியை எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளவு கேவலப்படுத்தினாரு சவுக்கு சங்கர். பொய்யா. அப்போ சைலேந்திர பாபுடைய பேட்ச்மேட் எத்தனை பேர் இருப்பாங்க? சைலேந்திர பாபுடைய வந்து காவல்துறை பயின்ற காவலர்கள், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், எஸ்பி, டிஎஸ்பி எத்தனை பேர் இருப்பாங்க? அதே போல இன்றைக்கு ஏடிஜிபி அருண் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதுல இன்றைக்கு ஒரு தமிழனாக இருந்து டிஜிபியா வரக்கூடிய எல்லா தகுதியும் இருப்பது ஐயா அருண் அவர்களுக்கு தான். ஒரு சாதாரண தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பேட்டில் பிறந்து படிச்சு முன்னேறி இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு அந்தஸ்துல இருக்காரு. சென்னையில இவ்வளவு பெரிய இடத்துக்கு வருவதற்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கணும். அவரை சர்வசாதாரணமா அவர் லஞ்சம் வாங்கியிருந்தா, அவர் ஊழல் பண்ணியிருந்தா, அவர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருந்தா நீங்க பேசலாம். அதை பேசி அவர் வழக்கு போட்டாருன்னா நானே சவுக்கு சங்கர் பக்கம் நின்றுப்பேன். ஒரு ஊழலை தட்டி கேட்டிருக்காரு, எப்படிங்க நீங்க அவருக்கு உள்ளதுக்கு போட்டீங்கன்னு முதலா போய் நிக்கலாம். சவுக்கு சங்கருக்கு மனு போட்டு பார்க்கலாம், அவருக்கு பொலிட்டிக்கல் சப்போர்ட் கொடுக்கலாம், சோசியல் மீடியாவை ஆக்கிரமிக்க வைக்கி சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் நின்றுக்கலாம். ஆனா நீங்க பேசுறது யார?
அவரை அசிங்கப்படுத்தாத சொல்லி ஒட்டுமொத்தமான பெண் காவலர்களையும், நீங்க பெண் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கென்ற அவல நிலையை போக்கி இப்பதான் பெண்கள் கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்காங்க. வேலைக்கு வரக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை. ஆனா காவல்துறை பெண்களை நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. இங்க எஸ் வி சேகர் சொன்னதுக்கும் சவுக்கு சங்கர் சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம்? சவுக்கு சங்கர் கருத்து சுதந்திரத்திற்காக போகல, அவர் பேசியது கருத்து சுதந்திரம் கிடையாது. இது நீதிமன்றம் போனாலும் உச்ச நீதிமன்றம் போனாலும் பெண் காவலர்களை, பெண் எஸ்ஐக்களை, டிஎஸ்பிக்களை எப்படி நீங்க பேசுறீங்கன்னு தான் உச்ச நீதிமன்ற நீதிபதியே கேட்பாரு. நீங்க அப்படிப்பட்ட போலீஸை பேசிட்டு போனா எப்படி போலீஸ் சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிற்கும்? எப்படி பெண் காவலர்கள் போலீஸ் சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிற்பாங்க? எப்படி இந்த அமைப்பு சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிற்கும்? எப்படி ஊடகங்களால சவுக்கு சங்கர் ஆதரவு நிற்பாங்க? எப்படி மற்ற யூடியூபர்ஸ் நிற்க முடியும்? எப்படி சாதாரண மனிதர்கள் நிற்க முடியும்? அதனால தான் சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடிகள் கொடுக்கப்படுது, நெருக்கடி கொடுக்கப்படுது. அது அத்தனையும் சவுக்கு சங்கர் பேசிய வாய்க்காக. யாருக்காவது ஒருத்தருக்கு உண்மையா இருந்திருக்காரா? அண்ணன் சீமான் கடந்த முறை சப்போர்ட்டர் நின்னாரு. சீமான் குறித்து பேசிய பேச்சுகளை எடுத்து இப்ப பார்த்தாலும் அவ்வளவு கேவலமா இருக்கு. அதே போல வந்து அவருக்கு ஆதரவாக நின்ற அதிகாரிகள் இதுவரைக்கும் ஒரு அதிகாரிக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு அதிகாரி அடிப்பது, ஒரு எஸ்பிக்காக இன்னொரு எஸ்பியை பழி வாங்குது, ஒரு டிஎஸ்பிக்காக இன்னொரு டிஎஸ்பி பழி வாங்குது, ஒரு டிஐஜிக்காக இன்னொரு டிஐஜியை பழி வாங்குது, ஒரு தாசில்தாருக்காக இன்னொரு தாசில்தாரை பழி வாங்குது. இப்படி அதிகாரத்துடைய ஏவல் நாயாக எவன் காசு கொடுத்தாலும் வாங்கி கொண்டு பேசியதுடைய விளைவு தான் இன்னைக்கு சவுக்கு சங்கர் அனுபவிக்கார். ஒரு மனிதன் எப்போதுமே யாருக்காவது ஒருத்தருக்கு ரொம்ப நேர்மையா இருக்கணும், ரொம்ப விசுவாசமா இருக்கணும், ரொம்ப உண்மையா இருக்கணும். நீங்க யாருக்குமே உண்மையா இல்லை. அவருடைய குடும்பத்தாருக்கும், அவரை நேசித்தவர்களுக்கும், கூட இருந்த அவருடைய தம்பிகளுக்கும், அவரை வளர்த்து விட்ட ஊடகவியலாளர் இருக்காங்க. நீ தமிழ்நாடு முழுக்க அவருக்கு தெரிஞ்ச ஆட்கள் தான் எல்லா சேனல்லையும் மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்காங்க. அவங்க யாராவது ஒருத்தர் சவுக்கு சங்கருக்கு ஆதரிக்கல. ஏன் ஆதரிக்கலன்னா அவங்க எல்லாரையும் தூக்கி தூர எறிஞ்சார் சவுக்கு சங்கர். ஏன்னா அவர் எந்த மனநிலை, எக்ஸ்ட்ரீம் மனநிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எக்ஸ்ட்ரீம் மனநிலையில இருந்து எல்லாரையும் எதிர்த்ததுனால, எல்லாரையும் தூக்கி எறிஞ்சதுனால கிஷோர் கே சாமி ஆரம்பிச்சு பாலிமர்ல, சத்தியத்துல, நியூஸ் 18ல, நியூஸ் 7ல வேலை பார்க்கக்கூடிய எல்லாரையும் சவுக்கு சங்கருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஈவன் ஆதன் தமிழ் மாதேஸ்ல ஆரம்பிச்சு எல்லாருமே அவர்கள் நெருக்கமா இருந்தாங்க. அவருடைய வளர்ச்சிக்கு பல விதத்துல உதவி செஞ்சாங்க. எல்லாரையும் தூக்கிடுது. தன்னை விட ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாது. அவருக்கு வந்து என் மேல தனிப்பட்ட கோபம் எதுவுமே கிடையாது. நேரில் பார்த்தா நல்லா 2-3 தடவை பேசினாரு. நானும் நல்லா பேசுவேன், என்ன தோழர் வாங்க தோழர் போங்க தோழர். ஆனா சாட்டைக்குன்னு ஒரு ஃபாலோவர் உருவாகிறாங்க, சாட்டைக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் உருவாகுறாங்க, சாட்டை சமூகத்துல ஒரு பொலிட்டிக்கல் சேனலா வளருது அப்படிங்கிறத சவுக்கு சங்கரால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அப்போ நான் சிறைக்கு போன போது அவர் பேசினதெல்லாம் இப்பதான் நான் உண்மையில எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தா நான் கைது செய்யப்பட்டது முழுக்க முழுக்க சரின்னு பேசியிருக்காரு.
நான் உண்மையிலேயே திமுக அரசை எதிர்த்து பேசிதான் உள்ள போனேன். சவுக்கு சங்கர் மாதிரி காவல்துறை அதிகாரிகளையோ நீதிபதி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களையோ இழிவா பேசி உள்ள போகல. கருணாநிதியை பற்றி, ஸ்டாலின் அவர்களை பற்றி, செந்தில் பாலாஜியை பற்றி, ஃபாக்ஸ்கான்ல கனிவுங்க தக்கலையில பேசிதான் உள்ள போனேன். ஆனா அதற்கு இந்த கைது பண்ணது சரின்னு பேசியிருக்காரு. அப்போ நான் கைது செய்யப்பட்டது சரின்னா சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது தவறா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா பொய்யால.
எனக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர்கள், அப்புறம் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் இல்லாட்டி விசாரிக்கும் போது ஒண்ணு மட்டும் சொன்னாங்க, ஓராண்டுக்கு சவுக்கு சங்கர் வெளியே வர்றதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா போற அவங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப்பை பார்க்கும்போது சவுக்கு சங்கரை ஓராண்டுக்கு சிறையில வைப்பதற்கான எல்லா வேலைகளையும் பார்த்திருக்காங்க. ஏன்னா அவர் எதிர்த்திருந்தது அரசு என்பதை விட அதிகாரிகளை மிக மட்டமாக மிக இழிவாக யாரு பேசினாலும் சும்மா விடுவாங்க. நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு எஸ்ஐ வேலை பார்க்குது, அந்த பொண்ணை பத்தி ஒருத்தன் பேசுறான், நம்ம சும்மா இருப்போமா? நீ ஒட்டுமொத்த எஸ்ஐயும் பேசியிருக்கிற, ஒட்டுமொத்தமான டிஎஸ்பியும் பேசியிருக்கிற, எல்லாரையும் சேர்த்து பேசுற. பெண் வேலை பார்ப்போம், டிஎஸ்பினா டிஎஸ்பி மட்டும் இல்லை, எஸ்ஐ மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய உயர் பதவிகளுக்காக உயரதிகாரிகளை அட்ஜஸ்ட் பண்றாங்க என்று சொல்வது அது எவ்வளவு மோசமான ஸ்டேட்மெண்ட். இது ஐடி துறைக்கும் பொருந்தும், பத்திரிகை துறைக்கும் பொருந்தும், ஊடகத்துறைக்கும் பொருந்தும், யூடியூப் பொருந்தும், எல்லாரையும் சேர்த்து பேசுறீங்க. அது எவ்வளவு பெரிய தவறு. ஒவ்வொரு பொண்ணும் வேலைக்கு வரும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைக்கு வருது, வேலைக்கு வந்த இடத்துல எவ்வளவு சிக்கல்களை பார்க்கணும், எவ்வளவு கஷ்டங்களை பார்க்கணும், அவங்க குடும்ப பிரச்சனைகளை பார்க்கணும். அதை பார்த்துக்கிட்டு ஒரு பேருந்துல போகும்போது 4 பேர் இடிச்சிருவானான்னு பயந்து பயந்து பார்த்து போற பெண்களை நீங்க இழிவா பேசினா யாரு பொறுத்துக்கிட்டு இருப்பா? போலீஸ்காரங்கன்னா கேட்க நாதி இல்லையா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.